ஒருவேளை உங்களை சுற்றி இருக்கும் சூழ்நிலை பயங்கரமான சூழ்நிலையாக இருக்கலாம். என்ன செய்வதென்று தெரியாமல் முழித்து கொண்டிருக்கலாம். கவலைப்படாதிருங்கள். ஏனென்றால் ஒருவர் உங்களை அசைக்க முடியாது. ஏன் தெரியுமா? உங்களை தாங்கி கொண்டிருக்கின்ற தேவனை ஒருவரும் அசைக்க முடியாது. ஆகவே நீ அவருடைய கரத்தில் இருக்கிறபடியினால், அவர் உன்னை பாதுகாத்து கண்ணின் மணி போல உன்னை வழி நடத்தி கொண்டிருக்கிறபடியினால் எந்த தீங்கும் உன்னை தொடுவதற்கு அவர் அனுமதி தரமாட்டார். அவர் அனுமதியின்றி உன்னை எந்த தீங்கும் மேற்கொள்ள முடியாது, தாக்க முடியாது, உன்னை அவமானப்படுத்த முடியாது. ஆகவே சூழ்நிலைகளை கண்டு பயப்படாதே. பயப்படுவதற்காக பயத்தின் ஆவியை கர்த்தர் உனக்கு கொடுக்கவில்லை. அன்பின் ஆவியும் பலத்தின் ஆவியும் தெளிவான ஆவியும் கர்த்தர் உனக்கு கொடுத்திருக்கிறார். ஆகவே தேவ பிள்ளையே, சூழ்நிலைகள் மாறும்போது கர்த்தரை துதி. கர்த்தரை துதிக்கிற கம்பீர தொனியானது உன் வாயிலிருந்து எப்பொழுதும் தொனித்து கொண்டிருப்பதாக. தேவனை நம்புகிற மனுஷன் பாக்கியவான். நிச்சயமாக இவ்வுலகில் இயற்கைக்கு அப்பாற்பட்ட வாழ்க்கையை வாழும்படியாக தேவனுடைய காருண்யம் அந்த மகனை மூடும். ஆகவே இந்த நேரத்தில் சூழ்நிலைகளை கண்டு பயப்படாதே, நடுங்காதே. கர்த்தர் உன்னை நேசிக்கிறார் என்பதை மறவாமல் அவருடைய வார்த்தையை கெட்டியாக பிடித்துக்கொள். அவர் வார்த்தையை சார்ந்து அவன் வார்த்தையின்படி ஜீவிக்க உன்னை ஒப்புக்கொடு. அந்த வார்த்தை உன்னை ஒவ்வொரு நாளும் நடத்தி உனக்கு வெளிச்சத்தை தந்து இருளில் நீ சிக்கிக் கொள்ளாதபடி அந்த வார்த்தையானது உன்னை கடைசி வரை பாதுகாக்கப் போகிறது. மெய்யாகவே உன்னை காண்கிற யாவரும் நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததி என்று நிச்சயமாக அறிந்து கொள்ளப் போகிறார்கள். நீ வாலாகாமல் தலையாவாய், கீழாகாமல் மேலாவாய். ஏனென்றால் கர்த்தருடைய வார்த்தையானது உனக்காக இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை இந்த நேரத்தில் செய்து கொண்டிருக்கின்றது. ஆகவே தேவ பிள்ளையே, உன்னை தெரிந்தெடுத்த தேவனை நீ அறிந்து புரிந்து அவரை துதித்து கொண்டே இரு. துதியின் சத்தமானது உன்னுடைய வாயிலிருந்து எப்பொழுதும் வந்து கொண்டே இருப்பதாக. நிச்சயமாக முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. கர்த்தர் தாமே உன்னை ஆசீர்வதித்து உன்னை நடத்தி உன்னை உயர்த்துவாராக. மரணாத்தா.